என்ன உள்ளூர்காரனே மதிக்க மாட்டான், ஒரு மதிப்பு கிடையாது. போற இடம் வார இடம்லாம் காரி காரி துப்புதானுங்க. ஏன் இந்த வெக்கங்கெட்ட வாழ்க்கை வாழுத, செத்து போங்கானுங்க. இல்லை நாலு பேர்கிட்ட வாங்கி குடிங்கானுங்க. நானே மானங்கெட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதில் வேற ஒருத்தன் போனை போட்டு, ஏல கருவாயா, தென்காசியில் அவார்டு கொடுத்தாங்களா, ஏன் உனக்கு அவார்டு தரல? நீ தான் எல்லாத்தையும் நல்லா சிரிக்க வைக்கியே, சிரிக்க வைக்காவளா? அவார்டு தராதவன்கிட்ட போய் கேளுலே இந்த கேள்வியை. இல்லை அவார்டு கொடுக்கறதுக்கு ஒரு தகுதி வேணும். பெரிய பெரிய பணக்காரனாக இருக்கணும், இல்லைன்னா பெரிய வில்லு அடிக்க மேனா இதாக இருக்கணும், இல்லைன்னா கார் கம்பெனி வச்சவங்களா இருக்கணும். இவையெல்லாம் வீடியோ போட்டு அம்மன் ஜல்லி இந்த 50 பைசா கூட வாங்காமல் வீடியோ போடுறதுவிய. இப்படி ஆள் பார்த்தா அவார்டு கொடுப்பாங்க. நமக்கெல்லாம் தரமாட்டாங்க. என்னை பார்த்த உடனே அவங்களுக்கு காரி தான் துப்ப தோணும். ஏன்னா இங்கே அந்த மாதிரி தான் கமாண்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன். என்ன கழுவி கழுவி ஊத்துதே. தென்காசிக்காரனே என்னை மதிக்க மாட்டேக்கான், அடுத்த ஊர்க்காரன் எப்படி என்ன மதிப்பான்? போய் காரி தான் துப்புவான். இதில் வேற அவார்டு ஒரு கக்கூசு கப்பு ஒன்று கிடையாது, மதிக்க மாட்டான்.